ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Malar creation சேனல்லேருந்து மலர் பேசுகிறேன். கொஞ்சம் பேர் வந்து குளியல் பொடி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ பேக்கிங் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் 17 வகையான மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டது தான் இந்த குளியல் பொடி, அல்லது நலுங்கு மாவு அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. இதில் என்னென்ன அந்த மாதிரி 17 வகையானது போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, பச்சை பயிறு, கடலப்பருப்பு, ஆவாரம்பூவு, ரோஸு, அதிமதுரம், வேப்பிலை, ஆரஞ்சு தோல், தாண்டிக்காய், கடுக்காய், மகிழம்பூவு, செம்பருத்தி பூவு, கோரைக்கிழங்கு, வெட்டி வேர், வசம்பு, குப்பை மேனி இப்படின்னு 17 வகையான மூலிகைகள் தான் இதில் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இதை நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எனக்கு அந்த மாதிரி போட டைம் இல்லை அப்படின்னாலும் குளிக்கும் போது நீங்கள் பாத் பவுட்ரு மாதிரியும் இதை நார்மலாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த 17 வகையான ஐட்டங்களுமே நாட்டு மருந்து கடையில் நாங்கள் வாங்கி ஒரு நாள் வெயிலில் காய வச்சுருந்து அதுக்கப்புறம் தாங்க மிஷினில் கொடுத்து அரைக்கிறோம். இது நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்குதுன்னு நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்கங்க. முகத்தில் இருக்கிற முகப்பரு, அந்த பிளாக் டாட்ஸு, ஓஃபன் ஃபேஸு, இது எல்லாமே வந்து நல்லா க்ளியராகி நல்லாயிருக்கு, நல்லா வாசனையாகவும் இருக்குது, வேர்வை ஸ்மெல்லும் வந்து வராமல் இருக்குது. குளிச்சுட்டு வந்தால் அந்த சோப்பு வாசனையை விட இந்த வாசனை எங்களுக்கு நல்லாவே தெரியுது, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க கஸ்டமர்ஸ்லாம். ஒரே நாளிலே இச்சிங் ப்ராப்ளம்லாம் சரியாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் நமக்கு சொல்லியிருந்தாங்க. இது இப்போ நிறைய பேர் வந்து இப்போ வாங்குறாங்க அப்படிங்கிறதுனால தான் இப்போ பேக்கிங் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நமக்கு இப்போ சேலத்துலேருந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, ஒரு 20 பேக்கெட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிவிட்டு சொல்லியிருப்பாங்க போல், அதனால கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரே கொரியர்லேயே அனுப்பிவிட்ருங்க, எங்களுக்கு தனித்தனியாக அனுப்புனா கொரியர் செலவு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பாக்ஸ்லேயே அனுப்பிவிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரு 5 பேர் சேர்ந்து கேட்டிருக்கிறாங்களாட்டுக்குது. அவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கொடுக்கறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது, அதனால் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. கீழே தெரியுது பார்த்தீங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நீங்களேவும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாங்கங்க. நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து மணி மலர் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவாகவே வீடியோஸ்லாம் காமிச்சு நாங்கள் இப்போ வீடியோவும் போட்டிருக்கோங்க. நீங்கள் அதை பார்த்து கூட நீங்களும் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. இல்லை, நான் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன், வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு இதெல்லாம் எங்கே போய் வாங்கணும்னு தெரியல அப்படிங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாங்க. 60 கிராம் 50 ரூபாய் மட்டும்தாங்க நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ பேக்கிங் வேலைலாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆகிடுச்சி அப்படின்னா நம்ம நாளைக்கு மண்டே வந்துட்டு அனுப்பி விட்றலாம் இல்லைங்களா? அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்படி கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப உடனே நான் அனுப்பி வச்சேன்னா தான் அவங்க பரவாயில்ல கேட்டு ஒரே நாளையிலே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டைமும் எனக்கு அவங்க ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்க சொன்னதும் அடுத்த நிமிஷமும் வேலை செய்ய உக்காந்துக்கிட்டேங்க. ஸ்டிக்கர் லேபிள் வந்து ஒட்டிகிட்ருக்கேன். அதில் நான் கையிலே தாங்க எழுதியிருக்கிறேன் லேபிளில். 17 வகையான மூலிகை கொண்டு தயாரிக்கப்பட்ட குளியல் பொடி 60 கிராம் 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கையிலே தான் எழுதியிருக்கிறேன். இன்னும் ப்ரெஸ்ஸில் கொடுத்து அடித்து நம்ம லேபிள் ஒட்டுற அளவுக்கு இன்னும் நமக்கு பெரிய ஆளாக ஆகலை. நம்ம பிஸ்னஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு சின்ன லெவலில் தான் போயிட்டுருக்குது இப்போதைக்கு நமக்கு. அதனால் கையிலே தாங்க வந்து எழுதி ஒட்டியிருக்கேன். என்னோடய வாங்குறவங்க என்னோடய பேக்கிங்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபீட்பேக்கும் வந்து எப்படி இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அதுவும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.